கராத்தே செல்வின் அவரோட பேர் ஆக்சுவலாக டேவிட் செல்வன். அதாவது 1990களில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக சுற்றி வந்தவர். ஆனால் சின்ன வயசுலேருந்தே கராத்தே, அந்த அடிமுறை கல்வி, தற்காப்பு கலைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. ஒட்டமாக அந்த மாதிரி ஃபிட்டாக பாடி வச்சுருந்துருக்காரு. திருமால்புரம் பகுதியில் பெரிய தேவர் அப்படிங்கிறவரோட மண்டியில் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக வேலைக்கு சேர்கிறார். தற்காப்பு கலை இருக்கிறவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த தில்லும் தைரியமும் பயங்கரமாக இருக்கணும். உடம்பு அடிச்சு தூக்கி போடலாங்க. 16-17 பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆள். ஆனால் கராத்தே செல்வின் மேலே சின்ன கீரல் கூட படலை. 16 பேர் படத்தில் போகிற மாதிரி ஏரில் போயிருக்காங்க பறந்து. அப்படியே அந்த என்டையர் மார்க்கெட்டு ஒரு கதாநாயகனாக பார்த்து பெரிய தேவருக்கும் இவருக்கும் முட்டுது. இப்போ கராத்தே செல்வின் என்ன செய்றாரு, டபுள் மர்டர் அடிக்கிறார். இப்போதான் இனிமே தான் இந்த மேட்டர் வந்து சீரியஸ் ஆனதே. கட்டத்துறையா கராத்தே செல்வினான்னு 2 கொஸ்டின் மார்க் விழுது. அப்போ வந்து கராத்தே செல்வின் வந்து போலீஸே வளர விட்டுச்சு. கராத்தே செல்வின் தலையை கொண்டு வரணும் 25 கோடி ரூபாய். இன்னைக்கெல்லாம் அது ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கும். கார் மீது 10க்கும் மேற்பட்ட வெடிகுண்டுகளை வீசுறாங்க. டேவிட் இருளப்பன் 2 பேரும் ஸ்பாட் அவுட்டு. அப்போ நேராக கட்டத்துறை அவர்கள் நேராக கட்டப்பாறையில் நெஞ்சில குத்தி ரெண்டா புலகுறாங்க. ராக்கெட் ராஜாவோட என்ட்ரி படத்து மீது சத்தியம் பண்ணுறாங்க, நான் போட்டவொடனே நான் போட்டே ஆகணும்னு. அதே மாதிரி நாட்டு வெடிகுண்டெல்லாம் தயார் பண்ணி அடித்து கட்டத்துறை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் திரு rs Tamilvendhan அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு எபிசோட்லையும் ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் பற்றி, ஒரு ஒரு லீடர் பற்றி பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த எபிசோடில் karate selvin nadar அவரை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நான் பல வீடியோக்களை பார்த்துருக்கேன். ஒரு ஒரு வீடியோக்கள்லையுமே அவரை பற்றி ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து அந்த தரவுகள் மூலமாக நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கராத்தே செல்வின் அவரோட பேர் ஆக்சுவலாக டேவிட் செல்வன். அதாவது 1990களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வெங்கடேச பண்ணையார், பசுபதி பாண்டியன் இப்படி பிரபலமாக இருந்த காலங்களில் இவரும் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக சுற்றி வந்தவர். இவர் பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியில் 1962ஆம் ஆண்டு இவர் பிறக்கிறாரு. இவங்க சின்ன வயசுலேருந்து படிப்பு அவ்வளோவா சரியாக ஏறலை. ஒரு எழுத படிக்க கூட்டப்படுக்க அந்த அளவுக்கு தான் அவருடைய எஜுகேஷன் நாலேஜ் இருந்தது. ஆனால் சின்ன வயசுலேருந்தே கராத்தே, இந்த அடிமுறை கல்வி, அந்த மாதிரி தற்காப்பு கலைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. ஒட்டமாக அந்த மாதிரி சரியான ஃபிட்டாக பாடி வச்சுருந்துருக்காரு. அங்கேயே சில அந்த கல்வியும் சொல்லி கொடுத்துருக்காரு நிறைய பேருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பிழைப்பு தேடி அந்த குடும்பம் வந்து அப்போ வந்து ஒரு மாவட்டத்துக்கு இன்னொரு மாவட்டம் வந்து பிழப்பு தேடி போகிறது வந்து அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே சரியாக வேலை வாய்ப்பு இருக்காது, அடுத்த ஊருக்கு அப்படியே போய் செட்டில் ஆவாங்க. அந்த மாதிரி தான் கராத்தே செல்வின் அவர்கள் குடும்பமும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மைக்ரேட் ஆகுறாங்க.
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பெருமாள்புரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்கே வந்து பெருமாள்புரம் பகுதியில் பெரிய தேவர் அப்படிங்கிறவரோட மண்டியில் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக வேலைக்கு சேர்கிறார். அப்போ அந்த ஏரியாவில் கோழி அருள் அப்படிங்கிற ஒரு இவருக்கு ஒரு நண்பர் பழக்கமாக வராரு. ஆக்சுவலாக பார்த்தா கோழி அருளுடைய அண்ணன் தான் கோழி கடை வச்சுருந்தான். கோழி கடை வச்சுருந்தனால கோழி அருள்.
ம்.
அப்புறம் என்ன அடைமொழி விளக்கத்தை டக்கு டக்குன்னு சொல்லிடுவோம்.
ஓகே.
அவர் அவரோட நண்பர் ஆகிறாரு. அப்படியே ஒரு நட்பு போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கராத்தே செல்வின் வந்து சின்ன வயசுலேருந்தே சமூக அநீதிக்கு எதிரான ஒரு குரல் கொடுக்குற ஒரு மனிதனாக வாழ்ந்திருக்காரு.
ம்.
நம்ம எல்லா லீடர்ஸையும் பார்க்கக்குள்ள இவருக்கும் அந்த மறுக்க முடியாத ஒரு இது இருந்திருக்கு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இருந்தால் உடனே இவரை வாண்ட்ரி தற்காப்பு கலை இருக்கவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த தில்லும் தைரியமும் பயங்கரமாக இருக்கணும். உடம்பு ஃபிட்டாக இருக்குது, அடிச்சு தூக்கி போடலாங்கிறது. படத்தில் நடக்கிற மாதிரியே அங்கே ஒரு பாட்டிக்கிட்ட மார்க்கெட்டில் ஒரு கும்பல் வசூல் பண்ணிக்கிட்டு வட்டி வசூல் பண்ணுறது, கட்டை வட்டி, இது பேர் என்ன, அந்த மீட்ரு வட்டி, கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு மாமூல் வாங்குறது.
கந்துவட்டி. சரி.
நம்ம ஆக்சுவலாக படங்களில் தான் பார்த்துருக்கோம், பாஷா படங்களில், நாயகன் போன்ற படங்களில்.
ம்.
ஆனால் மாமூல்லாம் இருந்திருக்கு, நமக்கு தெரியல. பட் because நம்ம தலைமுறை வந்தப்போ மார்க்கெட்டே நம்மள்கிட்ட இல்லை, சந்தைங்கிறதே அழிஞ்சு போச்சு நம்ம இருக்கக்குள்ள.
ஆமா.
இப்போ இல்லையே, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே போய் மாமூல் கேட்டாலும் விலையாகாது. அதெல்லாம் பூரா ரிலையன்ஸுக்கிட்ட இருக்குது.
ஆமா.
அந்த காலகட்டங்களில் மாமூல் இருந்திருக்கு சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்ட. மாமூல் கேட்கக்குள்ள இவர் அந்த வழியாக வேலைக்கு போயிட்டு போகக்குள்ள கோவம் வந்து அடிக்கிறார். அவங்க ஒரு 16-17 பேர் இருக்கிறாங்க, இவர் ஒரு ஆள். ஆனால் கராத்தே செல்வின் மேலே சின்ன கீரல் கூட படலை. 16 பேர் படத்தில் போகிற மாதிரி ஏரில் போயிருக்காங்க, பறந்து அடிச்சு தப்சம் பண்ணுறாரு. அப்போ அதாவது பார்த்துங்க, அப்போ எவ்வளோ ஃபிட்டாக இருந்து ஃபோர்ஸாக இருந்திருக்குன்னு.
ஃபோர்ஸா இருந்திருப்பாரு.
இவர் அப்படியே அந்த என்டையர் மார்க்கெட்டே இவரை கதாநாயகனாக பார்த்துச்சு. யாருமே இவரை வந்து, ஏன்னா இவ்வளோ நாள் அங்கே நம்ம மாமூல் கேட்டுருந்தோம்.
ஆமா.
இப்போ கராத்தே செல்வி ஆட்டி சண்டை முடிஞ்சிட்டு டைலாக் ஒன்று சொல்கிறாரு, இங்கே இன்னும் மாமூல் கந்து வட்டி ஏதாவது இங்கே இருந்துச்சு தொலைச்சி கட்டிடுவோம் எல்லாரையும் அப்படின்னு. அதுலேருந்து இவரை ஒரு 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 ஐக்கானாக லீடராக எல்லா சமுதாயமே பார்த்தாங்க.
ஒரு நல்ல ஐக்கான ஒரு லீடரா பாக்குறேன்.
இவர் அதுக்கு பிறகு இவர் ஒன்றும் அங்கே மாமூல்லாம் வாங்கினதா ஒன்றும் வரலாற்று குறிப்புகளோ போலீஸு குறிப்பேடுகளில் இல்லை.
ம்.
அப்போ அவர் வந்து பாஷா படத்து ரஜினி போலவும் நாயகன் படத்து கமலஹாசன் போலவும் பயங்கரமாக ஆகிடுது.
ம்.
அதுலேருந்து மார்க்கெட்டில் கந்து வட்டி இந்த மாமூல் பிரச்சனை ஒழிஞ்சு மக்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்க. அப்போ தான் இவருக்கு ஒரு தனி கூட்டம் இளைஞர் பட்டாளம் உருவாகுது. எந்த ஒரு இடத்துலையும் புதிதாக ஒரு இதை போன்ற ஒரு தலைவர்கள் உருவானா ஒரு இளைஞர் கூட்டம் உருவாகும். ஏன்னா ஏங்கி தவிச்சிருப்பாங்க, ஒருத்தன் வரமாட்டானா மாற்றம் பண்ணுறதுக்குன்னு. ஒரு ஜிம்மு எல்லாம் தனியாக அவர் வைக்கிறாரு, ஜிம்முக்கு ட்ரெயினராக போகிறாரு.
ம்.
இவர் தனியாக கராத்தே பள்ளி பயிற்சி, பள்ளியோடனா அந்த பெரிய லெவலெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க, சின்ன லெவலில் ஜிம்மு அப்படியே இருக்கார்.
சரி. Okay, okay. ம்.
அந்த அடிமுறை கல்வியெல்லாம் அங்கே சொல்லி கொடுத்துட்டு அப்படியே வாழ்ந்துட்டுருக்காரு. மண்டியில் அந்த அவர் வேலை செஞ்ச மண்டியில் தொழிலாளிகளுக்கு எதுவும் சண்டைனாலும் இவர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ பெரியத்தேவர் மண்டியில் திருநாவுக்கரசு அப்படின்றவர் பெரிய தேவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆட்டோ டிரைவர் தான் அவர். அவர் அங்கே வரப்போக இருக்கக்குள்ள அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த திருநாவுக்கரசு என்ன செய்கிறார், பெரிய தேவர்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு நெருப்பை போடுறாரு.
ம்.
நீ பாரு, இவங்க வந்து எல்லாமே வளர்ந்து வந்துட்டான், நம்ம மண்டியில் பிரச்சனை இருந்தாலே வந்து இவன் தீர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டான், இப்படியே வளர்ந்துக்கிட்டே போனால் சரியாக வராதுன்னு சொல்கிறாரு. பெரிய தேவருக்கும் இவருக்கும் முட்டுது, செல்வினுக்கும் முட்டுது.
செல்வினுக்கும். ம்.
அப்போ கராத்தே செல்வின் என்ன செய்கிறார், டபுள் மர்டர் அடிக்கிறார்.
Double murder.
Double murder.
ம்.
திருநாவுக்கரசையும் திருநாவுக்கரசு மர்டர் ஆகுறாரு.
சரி.
அப்போ சிறைக்கு போகிறாரு. கைது, ஜெயிலு இதெல்லாம் பார்த்துட்டாரு.
ம்.
பயம்லாம் போயிடுது இவருக்கு, சுத்தமாக கம்ப்ளீட்டாக அதை பற்றியான பயம் போயிடுது. அப்போ திருநாவுக்கரசுடைய தாய் மாமன், இப்போ தான் இனிமே தான் இந்த மேட்ரு வந்து சீரியஸ் ஆனதே. திருநாவுக்கரசர் தாய் மாமன் கட்டத்துறை, அவர் தன்னோட அக்கா மகனை கொன்னுட்டாங்களே, அதுவும் வேற்று சமுதாயம், இவர் நாடார் சமுதாயம், இறந்தது முக்குலத்தோர் சமுதாயம்.
ம். சரி.
அப்போ வந்து நம்ம அக்கா மகனை கொன்னுட்டாங்களேங்குள்ள அதுக்கான ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு கட்டத்துறை தயாராகிறாரு.
ம்.
கட்டத்துறையும் ஒரு மாஸ் லீடர் தான். கட்டத்துறையா கராத்தே செல்வினான்னு 2 கொஸ்டின் மார்க் விழுது. மாறி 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 மர்டர் நடக்குது. இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் நடக்குது. ஒரு கட்டத்தில் வந்து கராத்தே செல்வன் என்ன செய்றாரு, கள்ளச்சாராயம், போதைப் பொருள் இது எதுவுமே அந்த ஏரியாவில் விற்க விடாமல் ரொம்ப டைட் பண்ணுறாரு, கள்ளச்சாராயம் விற்கக்கூடாதுன்னு.
சரி.
அப்போ வந்து கராத்தே செல்வன் வந்து போலீஸே வளர விட்டுச்சு. போலீஸ் வந்து எவரி மூமெண்ட் வந்து இன்னொருத்தரை அழிக்க ஒருத்தரை வளர விடுவாங்க. கடைசியா அவங்களே அழிக்கிறது போலீஸே பிளான் கொடுப்பாங்க.
ஏன்னா வந்து இவங்களோட வேலை கொஞ்சம் சுலபமாயிடும்.
வேலை சுலபமாகணும், கெட்ட பேர் இல்லாமல் வேலை முடியணும்னு கராத்தே செல்வன் வளர்ச்சி ஆகிறாரு.
ம்.
அப்போ என்ன செய்கிறாரு, நம்ம இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகுறது, நமக்கு தான் இவ்வளோ ஜாதி சப்போர்ட் இருக்குன்னு 1989 நான்குநேரி சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறாரு. ரொம்ப சொற்ப வாக்குகளே வாங்கினார். வாக்கா மாறல, இவருடைய அந்த பின்னாடி நின்ன கூட்டம் வாக்கா மாறல.
ம்.
கள்ளச்சாராயம் ஒழிந்துட்டுன்னொன்னே, கள்ளச்சாராயம் இவர் பிரச்சனை பண்ணோன்னே கள்ளச்சாராய வியாபாரிகளும் மற்றவங்களும் மேலிடத்தில் குறிப்பாக அரசுக்கு இவரை பற்றி தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
தகவல் கொடுக்குறாங்க. ம்.
இங்கே வந்து நம்ம நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்குது, இவன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, வட்டி தொழில் நசுங்கி போச்சு அப்படின்னு இவரை பற்றியான விஷயங்களை போடுறாங்க. அப்போ இவர் மேலே வந்து தடா சட்டம் பாய்ந்தது.
ம்.
4 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். 1996 தான் சிறையிலேருந்து வெளில வர்றாரு. 92 போயிட்டு 96 தான் வெளியில் வர்றாரு. வந்தோன்னு நம்ம இன்னும் தனியாக இப்படி சுற்றிட்டு இருந்தோம்னா வேலையாகாது, நம்மளை ஆளாளுக்கு டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி காமராசர் ஆதித்தனார் கழகம்னு ஒரு கட்சியை நிறுவுறாரு.
ம்.
கட்சி தொடங்கி அரசியல் கூட்டம் கூட்டுறாரு. கட்டத்துறை வந்து கராத்தே செல்வன் வந்து 2 முறை கொலை முயற்சி செஞ்சாங்க. ஆனால் இவரை ஒன்றுமே பண்ண முடியல, கிட்ட நெருங்க முடியல.
ம்.
அன்றைய காலகட்டங்கள் நான் சொல்கிறது 90 96களில் கராத்தே செல்வனோட தலைக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மற்றும் கட்டத்துறை டீம் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. ஓர் அணியில் சேர்ந்து கராத்தே செல்வினை இன்னும் வைக்கக்கூடாது, கராத்தே செல்வின் தலையை கொண்டு வரணும் 25 கோடி ரூபாய்.
அப்பவே.
அப்போ பாருங்க, சாதாரண பணம் இல்லை அது. இன்றைக்கெல்லாம் அது ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கும். 96கள்னா 25 கோடி ரூபான்னா இன்னைக்கு 100 கோடிங்கிறது சர்வசாதாரணமான காசு தான்.
ம். ம். ம்.
இன்னைக்கு 25 கோடி ரூபா அறிவிக்கிறாங்க இவங்க கூட்டம் போட்டு, யார் தலையை கொண்டு வா அவனுக்கு 25 கோடி ரூபா தரணும்னு ஒரு இது அறிவிக்கிறாங்க.
அப்புறம் கூப்பிட்டு உளவுத்துறை வந்து இவரை எச்சரிக்குது. யாரை? கராத்தே செல்வினை.
செல்வின்.
இந்த மாதிரி உன்னை எல்லாம் டைட் பண்ணிட்டாங்க, நீ வெளியாகிக்க, அந்த ஊரை விட்டு வெளியாகிக்கன்னு. பொதுவாக இந்த கராத்தே இந்த இதெல்லாம் வந்து கற்றவங்களுக்கும் தைரியம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். போலீஸ் ஏன் இதை சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கராத்தே செல்வின் இருந்தால் கராத்தே செல்வின் அன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த நாடார்களின் ஒரு ஐக்கானாக பார்க்கப்பட்டு விட்டார்.
ம் ம்
அப்போ இவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற ஒரு பயம் காவல்துறைக்கு வந்துட்டுது. ஏன்னா கராத்தே செல்வனுக்கு அன்னைக்கு இருந்த வாய்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா, கட்சி கட்டமைச்சார்ல காமராஜர் ஆதித்தனார் கழகம்னு நல்லா பேசினார் இவர் கராத்தே செல்வன்.
ஆமா.
மேடையிலையும் பேசக்குள்ள கூட்டம் கூட ஆரம்பிச்சது. போகிற மேடை போகிற இடம் பூரா வந்து சமுதாய இளைஞர்கள் எழுச்சியோடு வந்துட்டாங்க. அதுட்டு செல்வினுக்கு ஒரு பெரிய தைரியம் இருந்துச்சு, நம்ம ஒன்றும் பண்ணிட முடியாது, நம்ம சேஃப்டியாக தான் இருக்கோம், எப்பயுமே ஆட்கள் இருக்க சேஃப்டியாக தான் இருக்கும்னு.
ம்
அப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி கராத்தே செல்வினை காவல்துறையை கைது பண்ணி உள்ளே போட்டுச்சு.
ம் ம்
அது பொதுவாக போட்டுருவாங்க, ஒரு எல்லண்டோ பிரச்சனை உருவாகுதுன்னா ப்ரிவென்ஷன் அரெஸ்ட் மாதிரி பண்ணி போட்டாங்க. அப்போ கராத்தே செல்வின் கூட கூட இருந்தவர் பேர் எசக்கி. அவர் வந்து ரொம்ப விசுவாசமாக இருந்தவர். ஆனால் அவர் கட்டத்துறை ஆளாகி விட்டார். கட்டத்துறைக்கு ஆளாகிட்டாங்க.
அதனால துரோகியா மாறிட்டாரு.
ஆமாம், அவங்க ஆளாகிட்டார்.
ம்
1997 மார்ச் 26 பாளையங்கோட்டை சிறையிலேருந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ம் சரி.
அப்போ வந்து கட்டத்துறை டீம் வந்து தயாராக இருந்தாங்க, இன்னைக்கு விடவே கூடாது, செல்வினை போட்டே ஆகணும்னு.
ம்
ஜெயில் வாசல்லே ட்ரை பண்ணுறாங்க போட்டுடலான்னு. ஜெயில் வாசலில் போடுறதுக்கான சூட்டபுளான பிளேஸ் உருவாகலை.
ம்
அப்போ கட்டத்துறை ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினிய குண்டு, நாட்டு வெடி குண்டு எல்லாமே தயாராக வச்சுருந்தாங்க.
ம்
அது எப்படின்னா, அந்த ஆணி இருக்குல்ல, ஆணி ஏற்றப்பட்ட அலுமினிய குண்டு அடித்த விதத்தில் ஆணியே பல நூறாக பிரியும். அது பார்த்துருப்பீங்களா? கண்ட்ரி பாம்பு தயாரிக்கிறவங்களுக்கு எனக்கு தெரியும்.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆணி உள்ளே ஏற்றிருப்பாங்க, செதற போயும் அப்படியே. அதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ரயில்வே கிராசிங்கிட்ட கட்டத்துறை காவல்துறை வந்த வாகனம் வந்து ரயில்வே கிராசிங்கிட்ட நிற்கிது.
ம்
நிற்கக்குள்ள இதை விட்டால் வேறு சந்தர்ப்பமே இல்லைன்னு சொல்கிறாங்க. கட்டத்துறை, ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ், மட்ட மாடசாமி, செல்லத்துரை மற்றும் 18 பேர் அந்த அஃபென்ஸில் ஈடுபட்டவங்க.
ம் டீம். ம்
கார் மீது 10க்கும் மேற்பட்ட வெடிகுண்டுகளை வீசுகிறாங்க. டேவிட், இருளப்பன் 2 பேரும் ஸ்பாட் அவுட்டு அந்த இடத்துலையே.
ம்
ஆனால் செல்வின் மட்டும் உயிர் இருக்கு, உயிர் போகலை.
ம்
அப்போ நேராக கட்டத்துறை அவர்கள் நேராக கட்டப்பாறையில் நெஞ்சில் குத்தி ரெண்டாக புழகுறாங்க, இறந்து போனார். ஏன்னா தான் அக்கா மானுக்கான ரிவெஞ்ச், திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர் சொன்னாலும் ஆட்டோ டிரைவர், அதோட ரிவெஞ்ச் அப்படியே ரெண்டாக பொழந்தாங்கன்னே சம்பவ இடத்துலையே இறந்துடுறாரு.
ஆமா.
யாரு? கராத்தே செல்வின். கட்டத்துறை போன்ற ஆட்கள் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆயிடுறாங்க.
ம்
அப்போ தான் வந்து ராக்கெட் ராஜாவோட என்ட்ரி. ராக்கெட் ராஜா எப்படி என்ட்ரி ஆனார் இந்த சமுதாயத்தோட ஐக்கானான்னா, அவரோட கராத்தே செல்வினோட பிரேதத்தில் சத்தியம் பண்ணுறாங்க. இப்போ தான் தம்பி கொலையை ஆக்சிடென்ட் நடந்தால் அவர் உடனே பாடி எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமா
அந்த காலகட்டங்கள் வந்து அதுக்குன்னு தனியாக பிரத்யேகமான வண்டியெல்லாம் கிடையாது. சாதாரண சில பேர் அம்பாசிடர் காரில் பாடி எடுத்துகிட்டு வண்டி வச்சுருப்பாங்க. இப்போ இருக்க ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இப்போ கிடையாது இல்லை, கொஞ்சம் டிலே ஆகும்.
ஆமா ஆமா.
அப்போ அதுக்குள்ளே இவங்க சமுதாய மக்கள் அந்த இடத்துல கூடிடுறாங்க. கூடி கராத்தே செல்வனும் கோழி அருள்னு சொன்னேன் இல்லையா, முத முதல்ல கராத்தே செல்வனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தவர், கராத்தே செல்வனோட ஃப்ரெண்டு.
ம்.
அவரும் இவர் ராக்கெட் ராஜாவும் படத்து மீது சத்தியம் பண்ணுறாங்க, உன்னை போட்டவொடனே நான் போட்டே ஆகும்னு.
ராக்கெட் ராஜா.
அப்போ வந்து 2001ஆம் ஆண்டு கட்டத்துறை வந்து இங்கே ஃபோன் பேசிகிட்டு இருந்தாப்புல.
ம்.
அவரை வந்து சுட்டு அதே மாதிரி செல்வினுக்கு எப்படி நாட்டு வெடிகுண்டுலாம் அடித்து பறந்துச்சு. அப்போ வந்து எஸ்டி பூத்து தான், செல்ஃபோனோட என்ட்ரி காலம் தான் அது.
ம் ம். தெரியுங்க தெரியும்.
ஆமாம், அது ஃபுல் செல்ஃபோன் செக்யூர் காலம் இல்லை, சர்வேயான காலம் இல்லை. அதே மாதிரி நாட்டு வெடிகுண்டெல்லாம் தயார் பண்ணி அடித்து கட்டத்துறை என்பவரை பழி தீர்த்து விட்டார். சபதம் எடுத்த ராக்கெட் ராஜாவும் கோழி அருளும் தான் கராத்தே செல்வினுடைய வாழ்க்கை வரலாறு.
ம். இப்போ வரையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல கராத்தே செல்வின் அவர்களோட தாக்கம்ங்கிறத நம்ம பார்த்துருப்போம். சொல்லப்போனால் நிறைய இளைஞர்கள் வந்து ஸோ பார்த்துருப்போம். எப்போதுமே இந்த நாடார் அந்த ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ராஜா அப்படின்னு பல பேர் இருந்தாலுமே பல இளைஞர்களுக்கு வந்து எப்போதுமே செல்வி நாடார் மேலே ஒரு அன்பு இருக்குல்ல.
செல்வி நாடார் வந்து முத முதல்ல வந்து நாடார் சமுதாயம் நசுக்கப்படுகிறதுங்கிறத அவர் தான் உணர்ந்தார். அது அவர் மேடையில் அவரோட வீடியோக்கள்லாம் இருக்குது, காணொலிகள் ரொம்ப ரேராக இருக்குது, அவ்வளோவா இல்லை, ஆனால் காணொலிகள் இருக்குது.
ம்.
அவர் நாடார் சமுதாயம் வந்து குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே இங்கே நசுக்கப்படுது அப்படின்றத அவர் உணர்ந்தார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
Not only அவர்கிட்ட நாடார் மட்டுமே இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், மாற்று சமுதாயத்தின் அவர்கிட்ட ஆள்களாக இருந்தாங்க. அந்த ஒரு ரீசனு. ரெண்டாவது அவரோட டிசிப்ளின், அந்த அடிமுறை கல்வி, அந்த ஹீரோயிசம். ஒரே இடத்துல 20 பேர் தூக்கி வீசுகிற ஒரு ஆளை வந்து யாருக்குமே பிடிக்கும் தானே.
கண்டிப்பாண்ணே.
அப்போ அந்த இளைஞர்கள் அவரை பார்த்தாங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு செல்வ செழிப்போடலாம் அவர் பெரிய பணத்தில் புரண்டாரா அப்படி இல்லை, சமுதாயத்துக்காக போராடினார். பெரிய லெவலில் வந்து அவர் இருந்த வரையும் ஜாலியான்னு சொல்லுவாங்கள்ல, சொஃபிஸ்டிகேட்டடாக அப்படி வாழலை.
ம்.
அவர் எளிமையான வாழ்வியலாக இருந்தது. அந்த காலகட்டங்களில் யார் முதல்ல வெளியில் வர்றதுங்கிறப்ப செல்வி நாடார் தான் வெளியே வந்தார்.
ம்.
அவர் தான் வெளியில் ஃபோர்ஸாக தெரிஞ்சார், வெளியில் தைரியமாகவும் இருந்தார். அதனால் அவர் மீது வந்து எல்லாருமே ஒரு பற்று வச்சுருக்காங்க. இன்றைக்கும் அந்த சமுதாய மக்கள் வந்து கராத்தே செல்வின் இறந்த நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் நோட்டீஸிங் மெட்ராஸ்லேயே விட்றாங்களே, விட்டு அவங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ஆமாண்ணே. நம்ம பார்த்துருப்போம் அந்த எல்லண்டோ விஷயம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் காவல்துறை வந்து செல்வி நாடார் அவர்களை உள்ள கைது பண்ணி வச்சிருந்தாங்க. திரும்ப வெளியில வந்ததுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டாருங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
வெளியில் வரல, கோர்ட்டு கூட்டிகிட்டு போகக்குள்ளே ரயில்வே கிராசிங்கெல்லாம் அப்போ மேம்பாலம், இப்போ மேம்பாலம் போட்டாங்க.
அங்கே கோர்ட்டு கூட்டிட்டு போறோம். ம்.
அப்போ மேம்பாலம் கிடையாது, அதில் கிராசிங்கில் வண்டி நின்னப்போ பண்ண
ம். அப்ப ஜெயில இருந்து வெளியில கூட்டிட்டு வர அந்த நேரத்துல அவர் வந்து கொலை செய்யப்படுறார். அப்ப எப்படி சட்டம் ஒழுங்கு பாதிச்சு கலவரங்கள் வெடிச்சு அந்த தருணங்கள் இருந்ததா அப்ப?
இல்லை அந்த பிரச்சனை பயங்கரமாக தான் இருந்துச்சு. செல்வி நாடார் மரணத்துக்கு பிறகு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட பார்த்துச்சு.
ம்.
ஆனால் காவல்துறை வந்து அதை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி தான் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் நடத்துனாங்க.
ஓகே.
ஏன்னா ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு ஆளுங்க தயாராகிட்டாங்கல்ல.
ம். ம்.
இப்போ ராக்கெட் ராஜா அவங்கெல்லாம் வந்து லீட் போஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க. லீட் போஸ்ட்டுக்கு வந்துட்ட பிறகு அடுத்தது என்ன செய்யணுங்கிறது தான் அவங்க யோசிச்சாங்களே ஒழிய, இப்போ பார்த்துக்கலாம் 97ல் படுகொலை செய்யப்படுகிறார் கராத்தே மார்ச் 26.
சரி.
2001 கட்டத்துறை அவர்கள் படுகொலை செய்யப்படுறார் அதே சேம் பேட்டர்னில். நான் 3-4 வருஷத்துக்குள்ளே 4 வருஷம் அந்த உள்ளே அடிச்சிட்டாங்கல்ல.
4 வருஷம்.
அதனால் அதுக்கான சோர்ஸ் இவங்க ரெடி ஆகிறதுக்கான அந்த காலம் தான் அந்த 4 வருஷத்துல இருந்திருக்கு. ஏன்னா அவர் கட்டத்துறையும் ரொம்ப பாதுகாப்பான ஒரு வாழ்வியலை வாழ ஆரம்பித்தார். சென்னை ஸ்டைலாக மாற்றினார் தன்னை அங்கே.
ம் ம் ம்.
ஏன்னா அவர் திருநாகரசோட ரிவெஞ்ச் அப்படிங்கிறது தான் அவருடைய கட்டத்துறையோட மைண்ட் செட்டு. அப்புறம் தன்னை சென்னை வாசியாக அவர் மாற்ற ஆரம்பித்தார். நிறைய பேர் சென்னையை வந்து மாற்றிருக்காங்க. நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இங்கே சென்னையில் உள்ளவங்க மட்டும் தான் ரவுடிசம் பண்ணுறாங்க. இல்லை இல்லை, சவுத்துலேருந்து இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் மர்டர்லேயும் நவீன் வந்து சவுத்து தானே, அவர் தான் தீபக் ராஜா பாண்டியன் மர்டர்லேயும் திருநெல்வேலியில் அங்கே நடந்த மர்டர் பாருங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி மாரி லிங்க் இருக்குது தானே.
ஆமாண்ணே, கண்டிப்பா. ம். கண்டிப்பாண்ணே.
அதனால சொல்ல வர்றேன்.
ஓகேண்ணே. Chennai not only for Chennai ரவுடிஸ்ல.
Not only for Chennai rowdies. Chennai rowdies எனக்கு தெரிஞ்சு சென்னைக்குள்ளே மட்டும்தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேண்ணே.
இவங்க வெளியில் போய் செய்கிறது ரொம்ப குறைவாக பார்க்குறேன்.
ம்.
ஆனால் சவுத்தில் உள்ளவங்க இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க சவுத்தில் உள்ளவங்க. பாம்பேயில் ஒரு பெரிய ஏரியாவே சவுத்தில் உள்ளவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம் ம்.
பாம்பேயில் இருக்காங்க, கல்கத்தாவில் இருக்காங்க. அது சவுத்தில் உள்ளதான் பரவி இருக்காங்க. சென்னையில் உள்ளவங்களும் இருக்கலாம், 1 or 2 personality வெளில போகலாம், அசைன்மெண்ட் எதுவும் செய்யலாம். ஆனால் களத்தில் யாரும் இறங்கி செய்கிறது கிடையாது. களத்தில் போய் டைரெக்டாக சென்னையில் உள்ளவங்க கூட தெற்க போய் இறங்கிடுறது இல்லை. ஆனால் தெற்க உள்ளவங்க இங்கேயும் வந்து செய்கிறாங்க. நன்றி.
நன்றிண்ணே.